நம்ம Palani புதுதாராபுரம் ரோட்டில் கடந்த முப்பத்தேழு வருடமாக வெற்றிகரமாக மக்களின் பேராதரவோடு இயங்கிட்டு வந்த சுமங்கலி தேநீரகம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணி புது பொலிவோட ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. சுமங்கலி தேநீரகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸாக இருக்குதுங்க. இவங்க கிட்ட டீ, காஃபி, பலகாரம், பேக்கரி ஐட்டம்ஸ்னு எல்லாமே கிடைக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே இந்த கடையோட திறப்பு விழா, பூஜை எல்லாமே வச்சுருந்தாங்க. நாமளும் இயர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எல்லாமே வந்துட்டேங்க. கடையோட ஆம்பியன்ஸ், லைட்டிங் எல்லாமே வந்து இப்போ செமையாக பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோட உட்காந்து டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் சாப்பிடலாம். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் இவங்க கிட்ட சுட சுட நானும் ஒரு டீயை வாங்கி குடிச்சேங்க. அற்புதமான டேஸ்ட்ல இருந்தது. கடந்த முப்பத்தேழு வருடமாக வெற்றிகரமாக இயங்கிட்டு வர இந்த சுமங்கலி தேநீரகம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மூன்றாவது தலைமுறையாக இந்த கடையை நடத்திக்கிட்டு வர்றாங்க. சொந்த பந்தங்கள், நண்பர்கள், வாடிக்கையாளர்களை வச்சு இன்னைக்கு இந்த திறப்பு விழா சிறப்பாக நடந்ததுங்க. நம்ம Palani மக்கள் சுமங்கலி தேநீரகத்துக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு நம்ம Palani பேஜ் சார்பாகவும் நான் கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க.